தவறே செய்யாத நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு அவர் கேட்கறதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் பதில் இருக்கா? அவர் என்ன தவறாக பேசினார்? அவர் ரொம்ப பர்பஸாக உன் மொழியை விட என் மொழி சிறந்ததுன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. ஒரு கன்னட படத்தை நம்ம பெருசாக கொண்டாடினதே கிடையாது. ஆனால் அண்மை காலமாக தான் அங்கே இருக்கிற கன்னட மக்கள் நான் வந்து அவங்கள எதுவும் தவறாக சொல்லங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய இல்லை. கமல் தெளிவாக இருக்கார், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்கார். அவர் மன்னிப்பு
படம் ரிலீஸ் பண்ண உடலைனாலும் பரவாயில்ல.
எதிர்காலத்தில் ராஜ்கமல் வந்து ஒரு படம் பண்ணுச்சுன்னா அதில் வந்து என்ன இப்போ தக் லைஃப்பில் வந்து வைரமுத்து பாட்டு எழுதலை, இன்னும் சொல்ல போனால் சின்மையை பாட வச்சுருக்காங்க. அது இன்னும் அவருக்கு அந்த படத்தின் மீது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கோம். மணிரத்னம் மீதோ கமல் மீதோ இன்னும் கோபமாக இருப்பார். ஆனால் இப்போ ரஜினி கேட்டதுன்னா ஒரு சூழ்நிலை. ஏன்னா ரஜினியினுடைய அண்ணன் அங்கே இருக்கார், அவர் அந்த அண்ணனா அவர் அப்பாவாக நினைக்கிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Thug Life திரைப்படம் கர்நாடகாவில் தடை நீடிக்கிறது. Kamal Haasan இன்று சொல்லியிருக்க ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டிற்கு நன்றி அப்படின்னு இருக்காரு. நிறைய விஷயங்கள் இன்னும் பேசணும்னு சொல்லியிருக்காரு. நேற்று கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்ன விஷயங்கள்லாம் மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை தானே, அதை கேட்டுட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்றார். அதே மாதிரி கன்னட திரைப்பட வர்த்தக சபைக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. ஸோ அவங்களும் படித்து பார்த்துட்டு இதில் மன்னிப்புன்ற வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நேற்று நீதிபதி சொன்ன விஷயம் என்னென்னா, முந்நூறு கோடி ரூபா போட்டு படம் எடுத்திருக்கீங்க, ஒரு மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை கேட்டால் இங்கே ஒரு பிஸ்னஸ் ஆகுமே, நீங்கள் ஏன் அந்த வார்த்தையை கேட்க மாட்டீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் Kamal Haasan அவர் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கார். நான் வந்து தவறாக சொல்ல, என் கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கேன்னாங்க. அதை தாண்டி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி வந்து ஒரு சிலர் வந்து Kamal Haasan பேசுறது சரின்றாங்க, இன்னொரு புறம் வந்து ஏன் ஈகோ, இவ்வளோ ஈகோ எதுக்கு அவருக்கு, ஒரு மன்னிப்பு கேட்கலாமே அப்படின்றாரு. சொல்லுங்கள் சார், Kamal Haasan என்ன பண்ண போறாரு, என்ன மனநிலையில் இருக்கார்?
இல்லை, இது ஈகோன்னெலாம் எடுத்துக்க முடியாதுங்க. இப்போ ஆளாளுக்கு அரசியல் காரணமாக அது ஈகோன்னெலாம் சொல்கிறாங்களே தவிர, தவறே செய்யாத நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு அவர் கேட்கறதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் பதில் இருக்கா? அவர் என்ன தவறாக பேசினார்? ஒரு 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 உறவை சொல்கிறதுக்காக அவர் சொல்கிறார். நீ நானும் சகோதரன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்கிறார். அவர் ரொம்ப பர்பஸாக உன் மொழியை விட என் மொழி சிறந்ததுன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. நம்முடைய மொழி சகோதர மொழி, நீ நானும் ஒன்று தான், நீ என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்கிறத தான் அவர் அவருடைய லாங்குவேஜில் சொல்கிறார். அதில் வந்து இவ்வளவு குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சி ஒரு இரு மாநில பிரச்சனையை அதை மாற்றினதுக்கு காரணம் வந்து அரசியல் தான். அங்கங்கே அவங்கவுங்க அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு டூல் கிடச்சிராதான்னு தவிக்கும் போது கரெக்டாக கமல் வந்து சிக்கிறாரு. அவருடைய முந்நூறு கோடி ரூபா படம் வந்து சிக்குது. அப்போ இதை வச்சு அவங்க விளையாடுறாங்க. இதில் எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, இப்போ அரசியல்வாதிகள் அவங்களுடைய பிழைப்பு அது அதை பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு வர்த்தக சபை, ஒரு சினிமா வர்த்தக சபை அது பொதுவாக இருக்கணும். ஏன்னா இன் பழைய மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் கன்னட படத்தை நம்மெல்லாம் சீண்ட கூட மாட்டோம். தெலுங்கு படங்கள் டப்பாயி வரும் பார்ப்போம், மலையாள படங்கள் டப்பாயி வரும் பார்ப்போம், ஹிந்தி படங்கள் கூட டப்பாயி இங்கே வந்திருக்கு பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கன்னட படத்தை நம்ம பெருசாக கொண்டாடினதே கிடையாது. ஆனால் அண்மை காலமாக தான் கேஜிஎஃப் மாதிரி காந்தாரா மாதிரி படங்கள்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. பெரிய வெற்றி படங்களாக அது மாறுது. அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு வரணும், நம்ம பேன் இண்டியா படம் படத்துக்குள்ளே வந்துட்டோம், தமிழ்நாடுங்கிறது ஒரு மிக முக்கியமான கலெக்ஷன் சென்டராக இருக்குது, அப்போ நம்ம தமிழ்நாட்டை பகைச்சிக்கக்கூடாது, வர்த்தகம் தனி அரசியல் தனிங்கிற முடிவை இவங்க தான் எடுக்கணும். சினிமா வர்த்தக சபை தான் எடுக்கணும். இவங்க ஊருக்கு முன்னாடி நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறதுங்கிறது தான் இதில் தப்பாக போச்சு. கமலஹாசனும் நான் அரசியல்வாதிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அரசியல்வாதிகள் எப்படி வேணாலும் எதை வேணாலும் புரட்டி போடுவாங்க. ஆனால் நான் நீண்ட காலமாக திரைப்பட அமைப்புகளை மதிக்கிறேன், அதனால் அவங்களுக்கு கடிதம் எழுதுறேன்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுலேயும் அங்கே இருக்கிற கன்னட மக்கள் என்ன என்னுடைய நான் என்ன சொல்ல வந்ததை சரியாக புரிஞ்சுக்கணும், நான் வந்து அவங்கள எதுவும் தவறாக சொல்லங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய விளக்க கடிதம் எழுதுறாரு. அதில் போய் நீ ஏன் மன்னிப்பு கேட்கலங்கிற ஒரு வார்த்தையை அவங்க தேடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப தவறானது. நீங்கள் வெஜிடபிள் பிரியாணியில் போய் சிக்கன் பீஸை தேடினா எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு தேடிட்டே இருக்க வேண்டியது தான்.
இன்னும் நிறைய ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. Kamal Haasan மன்னிப்பு கேட்டார்னா அது மன்னிப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சில வருடங்கள் ஆகுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி தக் லைஃப் திரைப்படம் நீங்கள் சொன்னீங்க, கடந்த காலங்களில் காந்தாரா, கேஜிஎஃப், சலார்லாம் இங்கே வந்து பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இப்போது தக் லைஃபுக்கு ஒரு பெரிய நடிகர் நடித்த படம் இந்த ஒரு தடை முட்டுக்கட்டையாக இருக்குது. என்ன சார் ஆகும் தக் லைஃப் கர்நாடகாவில் ஒரு வேளை காலம் தள்ளி ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்லை Kamal Haasan மன்னிப்பு கேட்டால் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு முடிவில் இருக்காங்களா? Kamal Haasan என்ன மைண்ட் செட்டில் இருக்காரு? இல்லை கர்நாடகாவில் என்ன நடக்க போகுது சார்?
இல்லை, கமல் தெளிவாக இருக்கார். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்கார். அவர் மன்னி பரவாயில்லன்ட்டார்.
படம் ரிலீஸ் பண்ண உடலினாலும் பரவாயில்ல.
இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவருடைய சகாக்கள்கிட்ட என்ன சொன்னாராம், எதிர்காலத்தில் ராஜ்கமல் வந்து ஒரு படம் பண்ணுச்சுன்னா அதில் வந்து கர்நாடகான்னு போட்டு ஒரு பிஸ்னஸ் போடுவீங்கல்ல, அந்த ஏரியாவே கோட் பண்ணாதீங்கன்ட்டாரான். நம்ம படம் எப்போ வந்தாலும் அங்கே எதிர்ப்பு வரப்போகுது, அதனால் இனிமேல் கர்நாடகாவை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம், மற்ற மாநிலங்களில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரான். அவர் மைண்ட் செட்டு தெளிவாக வந்துட்டார். அதனால் இவங்க வந்து நீ மன்னிப்பு கேட்டாகணும் மன்னிப்பு கேட்டாகணும்னா நீங்கள் புலம்பிட்டே இருக்க வேண்டியதான். இவர் அந்த ஏரியாவுக்கே வரமாட்டார்.
ஆனால் கடந்த காலங்களில் எடுத்து சொல்கிறாங்களே சார், இப்போ விஸ்வரூபம் படம் வந்தாலும் சரி, மற்ற படங்கள்லாம் வந்து Kamal Haasan மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்காரு, இவர் வந்து ஒரு பட ப்ரமோஷனுக்காக தான் இது பேசி இந்த அளவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து விபரீதமாக இருக்குது அப்படின்றாங்க. ரஜினிகாந்தையும் சொல்கிறாங்க இந்த இடத்துல. ரஜினிகாந்த் வந்து குசேலன் படம் வந்தப்பையும் சரி, காலா படம் அங்கே சிக்கலானப்பையும் சரி, அவர் என்ன கேட்டார், அவருக்கு கொஞ்சம் பணிந்து போயிட்டார்ல, இவருக்கு என்ன இன்னும் பணிந்து போகாமல் இந்த ஒரு பிடிவாதமாக இருக்காரு, அந்த ஒரு கேள்வியும் முன் வைக்கிறாங்களா சார்?
இல்லைங்க, எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் பணிந்து போகணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து சூழ்நிலையின் பொறுத்து இருக்குது. இல்லைன்னா நீங்கள் சொல்கிற கருத்தின் அடிப்படையில் பொறுத்து தான் பணிந்து போவதா வேணாமாங்கிற முடிவுக்கு வர முடியும். இவர் ஒன்றும் யாரையுமே தவறாக பேசலையே, நான் சரியாக தானேயா பேசியிருக்கேன், என்ன எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்குது. இப்போ ரஜினி கேட்டதுன்னா ஒரு சூழ்நிலை. ஏன்னா ரஜினியினுடைய அண்ணன் அங்கே இருக்கார், அவர் அந்த அண்ணனை அவர் அப்பாவாக நினைக்கிறார். நான் எங்கள் அப்பா இறந்த பிறகு என்னை தூக்கி வளர்த்தவர் எங்கள் அண்ணன் தான், நான் அவருக்கு என்னுடைய வாழ்கிற அப்பா அவர் தான் அவர் சொல்கிறாரு. இவருடைய சொத்துக்கள்லாம் அங்கே இருக்குது, அவங்க அண்ணனை பார்க்க அவர் போகணும், அவருடைய நண்பர்கள்லாம் அங்கே இருக்காங்க, அவர் அங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வரணும்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ஏராளமானவர்கள் எனக்கு ரசிகர்கள் இருந்தால் கூட என் வார்த்தை எங்கேயோ அவங்களை புண்படுத்தியிருந்ததுன்னா நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்காக என் ரசிகர்களை நிற்க வைக்க கூட நான் விரும்பலை, நான் ஃப்ரீக்வெண்ட்டாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு போயிட்டார் அவர்.
கர்நாடகாவில் வந்து தமிழ் மக்களை வந்து அடிக்கிறாங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி கதறாங்க, ஸோ அதனால் நான் இந்த இடத்துல இந்த முடிவு எடுக்கிறேன்னு அப்பா அவர் சொன்னார்.
இல்லை, தமிழ் மக்களுக்காக அவர் பண்ணாரே என்னவோ தெரியல, அதில் ஒரு சுயநலமும் அவருக்கு இருந்துச்சு, அது தப்பு இல்லைங்கிறேன் நான். இப்போ சூழ்நிலை பொறுத்து முடிவெடுக்கிறது தான்.
சூழ்நிலையை பொறுத்து முடிவு எடுக்கிறது.
ஆனால் அன்னைக்கு வந்து ரஜினி தவறு பண்ணிட்டாருன்னு கூட ஒரு வகையில் அதை எடுத்துக்கலாம். ஏன்னா
மன்னிப்பு கேட்டதுக்கு தனியாக போராட்டம் பண்ணாங்க.
அல்ல இல்லை, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ கர்நாடகா காவிரி பிரச்சனை வந்து நம்ம தமிழ தமிழக கர்நாடகா பிரச்சனைங்கிறது ரொம்ப காலமாக இருக்குது காவிரி இஷ்யூவில். அப்போது இங்கே வந்து ரஜினி அவர் கன்னடர், அதனால் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாருன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டார், என்னை பற்றி இப்படி ஒரு தவறான மதிப்பீடு உங்களுக்கு இருக்கிறதுனால நான் ஓப்பனாகவே பேசுகிறேன்ட்டு உங்களெல்லாம் அடிக்க வேணாமான்னு கேட்டார். அது கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை தான். எப்படி இருந்தாலும் நீ என் சகோதரன், என் ஊரில் பிறந்தவன், என்னோட வளர்ந்தவன் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை உன்னை உதைக்க வேண்டாமான்னு கேட்டால் கட்டாயமாக கோபம் வரும். அந்த வார்த்தையை அவர் தவிர்த்துட்டு, என்னப்பா இவ்வளோ பெரிய இஷ்யூ ஒன்று போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து அதை சட்டத்தின் அடிப்படையில் அணுகலாமே, ஏன் இப்படி வந்து பிடிவாதமாக இருக்கீங்கன்னு கேட்டிருந்தா கூட அது ஆறி இருக்கும். உன்னை உள்ளே பூந்து அடிக்க வேணாமான்னு கே கேட்குறது யாராக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அன்றைக்கி அவர் கேட்டார், அதற்கு மன்னிப்பும் கேட்டார். அது ரெண்டுமே தவறு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த இஷ்யூவில் கூட ஏன் ரஜினி பேசலை ரஜினி பேசலைன்னா ரஜினி ஏன் பேசணும்? இப்போ மற்றவர்கள் இந்த விஷயத்தை அணுகுவதற்கும் ரஜினி அணுகுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது இந்த காவிரி கர்நாடகா இஷ்யூ வரும்பொழுதெல்லாம் ஒரு போராட்டத்தை அவங்க முன்னெடுப்பாங்க, ஒரு உண்ணாவிரதத்தை முன்னெடுப்பாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நடிகர்கள்லாம் ரொம்ப சாவகாசமாக வருவாங்க. காலையில் எட்டு மணிக்கு உண்ணாவிரதம்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆளுங்க பதினோரு மணி பன்னெண்டு மணி நினச்ச நேரத்துக்கு வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. ஆனால் அர்ஜுன் இன்னும் இன்னும் யாரெல்லாம் வந்து அங்கிருந்து இங்கே வந்து நடிக்கிறாங்களோ, இப்போ முரளி, இவங்க எல்லாமே கன்னடர்கள் தானே.
கர்நாடகா பூர்வீகமாக கொண்டவங்க.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு மணிக்கு ஷார்ப்பாக வந்து உட்காந்துருப்பாங்க. ஏன்னா இதை ஒரு பெரிய குறையாக அங்கே யாரும் பேசிடக்கூடாது, நம்ம அந்த மாநிலத்துக்கு ஆதரவாக இருக்கிறதா இவங்க நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே எல்லாருக்கும் முன்னாடி இவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த கட்டாயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ அவங்கள வந்து அவங்க மாநிலத்துக்கு எதிராக திருப்புற ஒரு விஷயம் வரும்பொழுது அவங்க அமைதியாக இருக்கிறதுல தவறு கிடையாது. அதை நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் ரஜினியை ரொம்ப சம்மந்தம் இல்லாமலாம் திட்டிகிட்டு இருக்காங்க. நிஜமாவே அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரஜினி செய்தது தவறு இல்லைன்னு நான் இப்பவும் ரொம்ப உறுதியாக இருக்கேன். கமலை பொறுத்தளவுக்கு அங்கே நீதிமன்றம் கேட்ட பல கேள்விகள் நாட்டுக்கே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நீதிமன்றம்ங்கிறது எதுக்காக போகிறது? நமக்கு அங்கே ஒரு நீதி கிடைக்குங்கிறதுக்காக தான் போகிறது. நீ மன்னிப்பு கேளுன்னு இவங்க சொல்கிறாங்க. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு போகும்போது அதை அலசி ஆராய்ஞ்சு நீ மன்னிப்பு கேட்காமலே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு சொல்கிறது தானே நீதிமன்றம். ஆனால் அவங்க இந்த அமைப்புகளை விட பயங்கரமாக இருக்காங்க. அப்போ அவங்க சில கருத்துக்களை முன் வைக்கும்பொழுது முந்நூறு கோடி ரூபா போட்டு நீ படம் எடுக்கிறியா, ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டியான்னா அதுவா நீதிமன்றத்தினுடைய அதுதான் அவங்க வந்து அது ரொம்ப எல்லாருக்குமே பெரிய ஷாக்கிங்காக இருக்குது.
அது சரியான ஒரு தீர்வாக இருக்காது.
இங்கே பல பேர் வந்து அதை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது எல்லாருமே ஒன் சைடாக இருக்காங்கங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இந்த பக்கம் இன்றைக்கி கமல் வந்து தமிழ்நாடே என் கூட என் பின்னாடி நின்றுச்சுங்கிற அளவுக்கு அவர் சொல்கிறார். அப்படி யாருமே நிற்கல.
அதான் சார், இப்போனா கர்நாடகாவில் கூட சிஎம்லேருந்து எல்லா டெபுட்டி சிஎம் எல்லாருமே ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க.
அங்கே எல்லாருமே கட்சி பாகுபாடே கிடையாது அவங்களுக்கு. நான் நம்ம மொழியே வந்து அவ்வளோதான், எல்லாத்துக்கும் அவங்க வந்து எல்லாருமே ஒன்று கூட்டிட்டாங்க.
கன்னடர் கன்னடம் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனைகள், நீ எனக்கு வந்தியா, நான் எனக்கு ஒரு பிரச்சனை வந்து பண்ணி வந்தியா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ நம்ம சில முக்கியமான நபர்கள்ட்ட நம்ம பேசும்போது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சா நீ கமல் குரல் கொடுத்தாரா அப்படின்லாம் கேட்குறாங்க.
சில அரசியல் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தான் திமுக கட்சி அடமான வச்சிட்டுன்ட்டு இதில் அரசியலை நுழைக்கிறாங்க. உடனே வந்து
அதுதான் அதுதான் சொல்கிறேன். அது கமலுக்கே ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதை வெளிக்காட்டிக்காமல் அவர் சொல்கிறாரு, தமிழ்நாடே என் பின்னாடி நின்றுச்சு அப்படிங்கிறாரு. உள்ளபடியே மொழியியல் அறிஞர்கள் இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா கவிப்பேரரசு வைரமுத்து வந்து இந்த விஷயத்தில் கருத்து சொல்வதற்கு தகுதியான நபர் அவர் தான். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு தமிழறிஞர், ஒரு வரலாற்று ஆய்வாளர்னு கூட அவரை நம்ம சொல்லலாம். அவ்வளோ விஷயங்களை அவர் வந்து உள்ளே வச்சுருக்கிறாரு. அவர் வந்து இதில் இறங்கி தமிழ் தான் மூத்த மொழி, கமலஹாசனை விட்டுருங்க, என்ன இப்போ தக் லைஃப்பில் வந்து வைரமுத்து பாட்டு எழுதலை, இன்னும் சொல்ல போனால் சின்மையை பாட வச்சுருக்காங்க. அது இன்னும் அவருக்கு அந்த படத்தின் மீது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கோம். மணிரத்னம் மீதோ கமல் மீதோ இன்னும் கோபமாக இருப்பார். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இது தானே மொழிப்பற்று. இப்போ இந்த உங்கள் மொழி என் மொழியோட உயர்ந்ததில்லைன்னு கன்னடத்தில் சொல்லும்போது, கர்நாடகாவில் சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு லைனில் நிற்க வேணாம், கமலுக்காக வர வேண்டாம், மணிரத்னத்துக்காக வர வேண்டாம், தமிழுக்காக வரலாம்ல, அதை வந்து சொல்லலாம்ல.
எல்லாம் அவங்க ஒரே லைனில் நிற்கும் போது நம்மளும் ஒரே லைனில் நின்று
இல்லையா நீங்கள் எல்லாம் பேசுகிற மாதிரி கிடையாது ஐயா. டைம்ஸ் நவுன்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு சேனல், அதில் வந்து தமிழே தெரியாத ஒரு பொண்ணு ரெண்டு லாங்குவேஜையும் போட்டு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த மொழி, இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த மொழி, எது மூத்ததுன்னு அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு. பேச வேண்டிய நம்மெல்லாம் அமைதியாக இருக்கும். தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சி துறைன்னு ஒன்று இருக்குது. வருஷத்துக்கான இத்தனை கோடி அதுக்கு ஒதுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுது அந்த துறை?
அதுக்குன்னு அமைச்சர் இருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், இந்த நேரத்தில் பேசாத ஒரு துறை என்னத்துக்கு இருக்குங்கிறேன் நான். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழை வளர்ப்பதற்கு தான் ஆதீனங்களே இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்கு பல்லாயிரம் கோடி சொத்து இருக்குது ஒவ்வொரு ஆதீனத்துக்கும். அவங்களுடைய வேலையே தமிழை வளர்ப்பது தான். எங்கேயாவது வளர்த்தாங்களா? யாராவது நேற்று பேசுனாங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, சினிமாக்காரன் தானே, அவரு தானே, அவர் பேசினாரு, அவர் அனுபவிக்கட்டும். எது மையப்பொருள்? தமிழ் தானே மையப்பொருள். நீங்கள் கமலஹாசனை விட்டுருங்க, மணிரத்னத்தை விட்டுருங்க, படத்தை விட்டுருங்க, ரகுமானை விட்டுருங்க, தமிழுக்காக பேச வேண்டியதானே. யாருமே வாயை திறக்கல. பேச வேண்டியவர்கள் யாருமே பேசலை.
சார், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இன்னும் ஒரு சில தயாரிப்பாளர் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, இது இந்த இடத்துல விஜயோடைய படத்தை உள்ளார இழுத்துட்டு வராங்க. ஜனநாயகன் இதை தயாரிக்கிறது யார்? கர்நாடகா சேர்ந்த நிறுவனம். வருங்காலங்களில் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணும்போது சுமூகமாக ரிலீஸ் பண்ணுவீங்களா? ஸோ இந்த மாதிரி did for date மாதிரி நீங்கள் என் படத்தை போடலீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதுதாங்க ஆபத்தானது. யாரோ செய்கிற தவறுக்கு யாரோ தண்டனை அனுபவிக்கிறதுங்கிறது இதில் தான்.
இதுலேயும் அரசியல் பண்ணி ஒரு மாதிரி பழிக்கு பழி நடவடிக்கை.
இங்கே தான் நான் வர்த்தக சபையை நான் குறை சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சரியாக இருந்திருந்தீங்கன்னா அவங்க ஏன் ஜனநாயகனுக்கு வர போகிறாங்க, அவங்க ஏன் கேஜிஎஃப்க்கு வர போகிறாங்க? இப்போ கேஜிஎஃப் தயாரிப்பாளர் அவர் வந்து எங்கே கடன் வாங்கி படம் எடுத்தாரோ, ஜனநாயகன் தயாரிப்பாளர் எங்கே கடன் வாங்கி படம் எடுத்தாரோ அவருக்கு தானே தெரியும். அப்போ சம்பந்தம் இல்லாமல் சண்டை போடுறது யாரோ, மாட்டிக்கிறது யாரோங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் கர்நாடகாவிலேருந்து ஒரு பஸ் இங்கே வந்துச்சுன்னா இங்கே கல் எடுத்து அடிப்பான், இங்கேருந்து ஒரு பஸ் அங்கே போச்சுன்னா கல் எடுத்து அடிப்பான், ஓசூரில் இறக்கி விட்டு நடந்து பெங்களூர் போம்பான். அனுபவிக்கிறது யார்? பொதுமக்கள். ஆனால் பிரச்சனை யாருக்கு? யாரோ ரெண்டு பெரிய மனுஷங்களுக்கு. அப்போ நம்மால் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியாமல் ஒரு கருத்தை சொல்கிறீங்கல்ல. இப்போ இந்த வர்த்தக சபை இதுக்குள்ளே வந்து கமல் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொன்ன பிறகு தான் இங்கேருந்து நீ ஜனநாயகனை விட முடியுமா நான் பார்க்குறேன்னு குரல் வருது. அப்போ இந்த பிரச்சனையை உருவாக்குறது யார்? வர்த்தக சபை. அப்போ இதில் முக்கிய முக்கியமான இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறவங்க கொஞ்சம் அறிவோடு எல்லாத்தையும் அணுகணும். அதுதான்
ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்தில் சிவானா ஆனால் அவரும் கலந்துக்கிட்டாரு. ஸோ அப்போ அவருக்கும் வந்து ப்ரெஷர் அங்கே அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி தக் லைஃப் படத்தில் கர்நாடகா சேர்ந்த யார் நடிச்சிருந்தாலும் அவங்க இப்போ திரைப்படங்கள் வந்து அங்கே ரிலீஸ் பண்ணல வந்து சிக்கல் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் எது இருக்குமா சார்? ஏன்னா இப்போ சிவானா சிவராஜ்குமாருக்கு அங்கே ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்றாங்க.
கட்டாயமாக இருக்கும்ல. இப்போ அவங்க வந்து அவர் பெரிய நடிகர், அவர் நம்ம மொழிக்காக இவ்வளோ பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சமாக தான் அவங்க பார்க்குறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது எல்லோரும் ஒன்று கூடிடுறாங்க, அது யாராக இருந்தாலும் சரி
இந்த இடத்துல கமல் பக்கம் நிற்கணுமா இல்லை நம்ம மாநிலத்தை பக்கம் நிற்கணுமான்ற ஒரு இது.
நிற்கணுமான்ட்டு. இப்போ அவருக்கே அது ஒரு பெரிய தர்ம சங்கடமாக மாறுது. நீதிமன்றமே என்ன சொல்லுது, சிவராஜ்குமாருக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சேன்னு கவலைப்படுது. அது வந்து அது நீதிமன்றத்தினுடைய வேலை கிடையாது, ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்குரிய பிரச்சனை. ஆனால் நீதிமன்றம் சிவராஜ்குமாருக்காக கவலைப்படுது, அதுக்காகவாது நீ மன்னிப்பு கேளுங்குது. ஸோ அப்போ சிவராஜ்குமாருக்காக போய் மன்னிப்பு கேட்க முடியுமா? ஆனால் சிவராஜ்குமார் கரெக்டாக வந்து கமல் புரிஞ்சுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, அதுக்கு முற்றிலும் மாறாக இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. வேறு வழி இல்லை, பாவம் அவர் சூழ்நிலை கைதி, அவர் அப்படி தான் பேசி ஆகணும். அதனால் அதில் அவர்கிட்ட கோச்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஸோ இதை தாண்டி வருங்காலங்களில் கன்னடா தமிழ் சினிமாவுடைய அந்த வர்த்தகம் எப்படி இருக்க போகுது, இது பாதிப்பு ஏற்படுத்துமா இந்த மாதிரியான சம்பவங்கள்? ஏன்னா
இல்லைங்க, இன்றைக்கி வந்து அவர் பேசியிருக்கார், தர க வர்த்தக சபை தலைவர் வந்து நம்ம உட்காந்து பேசலாம், தக் லைஃபை வெளியிடவே நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்கிறாரு. இது ஒரு நல்ல மாற்றமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா Kamal மன்னிப்பு கேட்க மாட்டாருங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதற்கப்புறம் இதில் பிடிவாதமாக இருந்தோம்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் நம்முடைய படங்கள் அங்கே பாதிக்கப்படும், இது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குங்கிறத அவங்களும் புரிஞ்சிருப்பாங்க. இந்நேரம் ஜனநாயகன் தயாரிப்பாளர் பேசியிருப்பார்ல, ஏங்க நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, என்ன ஏங்க இதில் கொண்டு வந்து மாட்டி விட்றீங்கன்னு கேட்பார்ல. அப்போ இந்த அழுத்தம் வந்து மற்ற தயாரிப்பாளர்களும் வச்சுருப்பாங்க. நிச்சயமாக கேஜிஎஃப் தயாரிப்பாளர் வச்சுருப்பார், காந்தாரா தயாரிப்பாளர் வச்சுருப்பார். அப்போ அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்போ தான் அவங்க இறங்கி வராங்க, வேறு வழி இல்லை, ரெண்டு மாநிலத்திலையும் நம்ம வர்த்தகம் பண்ணியாக வேண்டும் அப்படிங்கிறதுனால நம்ம உட்காந்து பேசுவோம்னு கேட்குறாங்க. பட் சுமூகமான முடிவை எடுத்து நீதிமன்றத்துக்கே போகாமல் இவங்களே ஒரு முடிவு பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை Thug Life ரிலீஸ் ஆகலைன்னா தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சலசலப்பு வரும். அது ஒரே அடியாக கர்நாடகா மாதிரி வருமான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கே அப்படி நம்மகிட்ட மொழி வெறியெல்லாம் கிடையாது.
நம்ம தமிழ் நம்ம நம்ம அந்த அளவுக்கு மொழி வரி
நம்மகிட்ட மொழி பற்று இருக்கே தவிர மொழி வெறி கிடையாது. இதுக்காக வந்து இறங்கி படம் ஓடுற தேட்டர் நாங்கள் கொளுத்துவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம்லாம் நம்ம ஆளுங்க யாரும் பேசவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க.
அந்த அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு போனதும் கிடையாது.
ஸோ அதனால் அதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சு தானே இருக்காங்க.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி இது குறித்து நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.